அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத் ருது கார்த்திகை ஐந்து நவம்பர் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. வளர்பிறை பிரதமை திதி இன்று பிற்பகல் இரண்டே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு துவித்தியை திதி. அனுஷ நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவு வரை, அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். அதிகண்டம் நாம யோகம், பவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் பற்றியும் மாதந்தோறும் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய சந்திர தரிசனம், அதை ஒட்டி வரக்கூடிய அந்த திருத்தியை அன்றைய நாளில் வரக்கூடிய அம்பிகை வழிபாடு, பஞ்சமி நாளினுடைய மகத்துவங்கள், அந்த நாளில் விசேஷமாக அம்பாள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம அவ்வப்போது உங்களுக்கு அறிவுறுத்தி கொண்டு இருக்கிறோம். இது மகத்தான அளப்பரிய பலன்களை தரக்கூடிய ஒரு விரத நாட்கள், விசேஷ நாட்கள். முடிந்தவர்கள் அதை கடைபிடிக்கலாம். ஏற்கனவே ஏதாவது ஒரு விரதம் இருக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் இந்த விரதம்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கு வழிபாடு மட்டும் செய்தால் போதுமானது. அப்படி இன்றைக்கு சந்திர தரிசனம், ஆரோக்கியம் பெற, நல்ல ஆயுள் விருத்தி அடைய, நல்ல தோற்ற பொலிவு, நல்ல லட்சணமாக இருக்க, கலையாக இருக்கணும்னு சொல்கிறது, அழகாக தங்களுடைய பேச்சு அழகாக, கலைகளில் வந்து இன்னும் பாண்டியத்தியம் அதிகமாக பெற, ஜனவசியம்னு சொல்கிறது, மற்றவங்களை வசீகரிக்கிறது, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒருத்தரால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்களே, அதனால் முடிஞ்ச அளவிற்கு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் மக்களுக்காவது பிடிச்ச மாதிரி இருக்கிறது. அதாவது யாருக்கெல்லாம் நமக்கு தொடர்பு இருக்கோ அவங்க லெவலில். அதுபோல் பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்கள் கூட இன்னும் நிறைய பேரை கவரணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கெல்லாம் இந்த சந்திர தரிசனம் வந்து விசேஷமான பலனை தரும். இதை தாண்டி இன்னமும் நிறைய பலன்களை தரும். ஆக மொத்தம் இது ஒரு மகத்தான நாளாக இருக்கும். இன்றைய நாள் சந்திர தரிசன நாள். சந்திர தரிசனம் பண்ணணும், அம்பிகை வழிபாடும் செய்யணும். அப்போ மேற்சொன்ன பலன்கள்லாம் கிடைக்கும். இன்றைக்கு வெள்ளிக்கிழமையாகவும் இருக்கிறது. சந்திர தரிசனம் பண்ண சொல்கிறோம். அப்போ வெள்ளின்னு சொன்னால் சுக்கிரன், சந்திர தரிசனம்னா சந்திரன். இந்த ரெண்டு பேர் சேரக்கூடியது வந்து மிக விசேஷமான யோகம்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஜாதகத்தில் அந்த காலகட்டத்தில் சுக்கிர தசையில் சந்திர புக்தி நடப்பில் இருக்கக்கூடியவர்கள், சந்திர மகாதிசையில் சுக்கிர புக்தி இருக்கக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் வந்து இது போன்ற ஒரு காலம் வந்த பிறகு திருமண யோகத்தை பெற முடியும், சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை பெற முடியும், ஆபரணங்கள், தங்க நகைகள், வைர நகைகள் வாங்கக்கூடிய யோகத்தை பெற முடியும். அதுபோல் ஏதாவது வித்தைகளை கற்றுக்கொள்ளணும், சொந்தமாக பிஸ்னஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், கலைகளை கற்றுக்க போகிறேன், இதையெல்லாம் செய்ய முடியும். திருமண சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டவர்கள் மறுமணத்திற்கான முயற்சியை செய்ய முடியும். இதெல்லாம் இந்த டைமில் கிடைக்கும்.
சந்திர தசை சுக்கிரபுக்தி, சுக்கிர தசை சந்திரபுக்தி, இந்த ரெண்டு கிரகங்களும் ஜாதகத்தில் பலமாக இருந்து அதில் குறைந்தபட்சம் ஒரு கிரகமாவது ஜாதகருக்கு மிகச்சிறந்த யோக பலனை தரக்கூடிய நிலையில் இருந்துட்டா, ரெண்டுமே நல்ல பலனை தரக்கூடிய நிலையில் இருந்துட்டா, அவங்கெல்லாம் வந்து அது வரைக்கும் அந்த புக்தி தொடங்குற வரைக்கும் லட்சங்களில் வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாங்க. அவங்களுடைய திங்கிங்கே அவ்வளோதான். அவங்க யோசிக்கிறது, பேசுறது, அவங்க புழங்குறது எல்லாமே லட்சங்களில் தான் இருக்கும். இந்த டைம் வரும்போது அப்படியே கோடிகளுக்கு மாறிடுவாங்க. கோடிகளில் இருக்கும்போது அப்படியே அதற்கு அடுத்து மாறிடுவாங்க. டூ வீலர் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க காருக்கு அப்டேட் ஆகிடுவாங்க. இது போல் அந்த புக்திகள் வந்து தரும். இந்த கிரக சேர்க்கையானது அவங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படியே இன்றைய நாளில் வெள்ளிக்கிழமையில் சந்திர தரிசனம் இருக்கிறது. இன்றைய நாளில் அம்பிகையை வழிபட்டு மேற்சொன்ன எல்லா பலன்களும் கிடைக்கணும். அல்லது இதில் எனக்கு இந்த பலன் இப்போ தேவை, அந்த பலன் இப்போ கிடைக்கணும், எல்லா பலனும் வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளலாம். மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலா ராசியில் சுக்கிரன், விருச்சிக ராசியில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம், சந்திரனோடு சேர்ந்து மொத்தம் நான்கு கிரகங்களுடைய சஞ்சாரம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது. இருந்த போதும் பெரிய அளவிற்கு நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். ஏன் கவலை கொள்ள வேண்டாம்? குரு அந்த இடத்தை, அத்தனை கிரகங்களை, அதில் ஒருவராக இருக்கக்கூடிய ராசி அதிபதியை பார்க்கிறார். அதனால் இந்த நான்கு கிரகங்கள் எட்டில் இருக்கக்கூடியதை கொண்டு எப்படி நல்ல பலன் அடையலாம் அப்படின்னு நீங்கள் சிந்திக்கலாம். யாரெல்லாம் இப்போ வந்து தவறான வழியில் விதிக்கு புறம்பாக ஒன்றை செய்து வந்து நம்ம முன்னேறிடலாம், செட்டில் ஆயிடலாம், பலன் கிடைக்கலாம்னு யோசிக்கிறாங்களோ அவங்களாம் மாட்டிப்பாங்க அஷ்டமஸ்தானம் வேலை செய்யும்போது. அப்படி செஞ்சிட்டு இருக்கக்கூடியவங்க கூட இப்போ அதெல்லாம் விட்டு ஒழிச்சிடணும். யாரெல்லாம் வந்து நல்ல வழியில் நான் மிகப்பெரிய விஷயங்களை செய்ய போகிறேன், பல ஆண்டு காலம் ஆனால் கூட பரவாயில்லை, என் வாழ்க்கையே இதுக்காக போனால் கூட பரவாயில்ல, அர்ப்பணித்து ஆனால் நான் இதை சாதித்து காட்டுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இது உகந்த காலம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுடைய செயல் ஒவ்வொன்றும் மிகச் சரியாக இருக்கும்படி பார்த்துக்கணும். பரணி நட்சத்திர அன்பர்கள், பிறர் உங்களுடைய உங்களுடைய வேலையில் தலையிட்டு அந்த வேலையை கெடுக்கிற மாதிரி நீங்கள் ஒரு சூழல் வந்தால் அதை வந்து முடிந்த அளவிற்கு அவாய்ட் பண்ணணும். தேவையில்லாத விஷயங்களை இன்றைக்கு வந்து செய்கிறத தவிர்க்கணும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் ஒரு விஷயம் வந்து நமக்கு ஒத்துக்காதுன்னு தோணுச்சுன்னா அதை செய்யக்கூடாது. அது உணவாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த ஒரு விஷயமாக பழக்கமாக இருந்தாலும் சரி, அது ஒத்துக்கலைன்னு தோணுச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், எந்த பிரச்சனையும் இல்லை.
ரிஷபராசி அன்பர்களே, திருமண சம்பந்தமான பலன் தரக்கூடிய காலம்ன்றதை பார்த்துட்ருக்கோம். இந்த கலத்திர பாவத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கிறதுனாலையும் கலத்திர காரகன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு இந்த திருமண யோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகி கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் இல்லையோ, ஏதோ பேருக்கு அப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, குழந்தைகளுக்காகத்தான் இருக்கிறோன்னு சொல்கிறாங்க, அப்படிப்பட்டவங்கெல்லாம் மனம் விட்டு பேசி நீங்கள் அன்பாக இருக்கிறது, ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு எது தடையாக இருக்கிறது, அதை எப்படி மாற்றிக்கிறது, இதெல்லாம் முடிவு பண்ணி மனமானவர்கள் வந்து ஒருமித்த கருத்தோடு நல்ல நண்பர்களை போல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இப்போது இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் தடைப்பட்ட காரியம் தொடங்கலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் மற்றவர்கள் வந்து உங்கள் மேலே கோபப்பட்டு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு சொல்லி உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக வந்து குறுக்க நின்றுருக்காங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்தலாம். மிருகசீரச நட்சத்திர அன்பர்கள், நீங்கள் வாங்கிய ஒரு பொருள் வந்து சரியாக இல்லை, ஆன்லைனில் வாங்கிட்டீங்க, அது வந்து சரியாக இல்லை, அது வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, ரிட்டர்ன் இல்லைன்னா என்ன பண்ணுறது? அதுபோல் நீங்கள் ஒரு சொத்து வாங்கிட்டீங்க, ஏதோ வில்லங்கம் அதில் இருக்கிறது அப்படின்னா இதுக்கெல்லாம் தீர்வை இன்றைக்கு நீங்கள் கண்டுபிடிக்க முற்படலாம். மிதுனராசி அன்பர்களே, கடன் சம்பந்தமான விஷயங்களில் மாட்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உதவி செய்வதற்கு இன்றைக்கு யாரோ ஒருத்தர் இருக்கார், அது யாருன்னு தேடுங்க. உடல் பாதை இருக்கக்கூடியவர்கள் வந்து பல இடத்துக்கு போயிட்டா போனேன், நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், நிறைய டாக்டரை பார்த்தேன், அப்பயும் கூட எனக்கு இந்த பிரச்சனை சரியாகலை அப்படின்ற மாதிரி இருந்தால் இன்றைக்கு ஒரு டாக்டர் வந்து உங்களுக்கு தெரிய வருவார், அதனால் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மிருகசீரஷ நட்சத்திர அன்பர்கள் ஏதாவது ஒரு வகையில் நல்ல பலன் கிடைக்க பெறுவீர்கள். அதாவது நீங்கள் எதிர்பாராத நல்ல பலன் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் தடைப்பட்ட பாதையில் நின்று போன நீங்கள் கைவிட்ட செயல்களை, பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களை, கல்வியை தொடங்க முயற்சிக்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பேச்சின் மூலமாக பலன் பெறக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பிள்ளைகளுக்கான நாள். உங்கள் குழந்தைங்களை வந்து இப்படி படிக்க வைக்கணும், இது போல் அவங்களுக்கு திருமணம் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு சொத்து வாங்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் இந்த செயல்களெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி ஆரம்பித்ததுனால இது நல்லா நடக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அது சுலபமாக இருக்கும், நல்லதாக அமையும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் சந்தோஷன்றதை இன்றைய நாளின் பலனாக அடைய முடியும். பூச நட்சத்திர அன்பர்கள் அரும்பாடுபட்டு நான் ஒன்றை செய்து முடித்தேன், இந்த சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்காக நான் இவ்வளோ வருஷம் வந்து தூங்காமல் படித்தேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இன்றைக்கு சாதிக்கலாம்.
ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் வெளிநபர்கள், புதுதாக அறிமுகமாகக்கூடியவர்கள், நீங்கள் புது ஊருக்கு போகிறது, புது விஷயங்களை செய்கிறது, அதனால் பலனடைய முடியும். சிம்மராசி அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை வந்து பராமரிக்கிறதுக்கான விஷயங்களை செய்யலாம். ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பார்த்துட்டு வரணும்னு தோணிட்டே இருக்குது. சரி இந்த வாரம் போகலாம் இந்த வாரம் போகலான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா இந்த வரக்கூடிய வாரம் போகிறதுக்காக நீங்கள் பிளான் பண்ணலாம். பூர்வீகத்தில் ஒரு வீடு இருக்குது, அதை வந்து புதுப்பிக்கணும், ரொம்ப பாடடைஞ்சு போயிட்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு நேரம் வரட்டும்னு காத்துட்டு இருந்தால் இப்போ நீங்கள் அதை பற்றி சிந்திக்கலாம். மக நட்சத்திர அன்பர்கள் அதிர்ஷ்டத்தை துணையாக கொண்டு இன்றைய நாளில் ஜெயிக்க போகிறீங்க. பூர நட்சத்திர அன்பர்கள் பிறர் தலையீட்டை பிறர் குறுக்கீட்டை முடிந்த அளவிற்கு தவிர்க்கிறது நல்லது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு இருந்து தைரியத்தோடு இருந்து பிரச்சனைகளை கூட எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை பெற போகிறீங்க. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து உங்களுடைய முயற்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதான் இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் இருக்குன்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்களே, அதெல்லாம் பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்க முடியும். மாலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கும். அதை வந்து எப்படி பயனுள்ளதாக நம்ம அந்த நேரத்தை வந்து கழிக்கிறது அப்படின்றத நீங்கள் தீர்மானம் பண்ணலாம். உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய யோகமும் கூட இந்த நாளில் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பெரியவர்கள் சம்பந்தமாக பெரியவங்களை போய் பார்க்கணும், அவங்கக்கிட்ட ஏதாவது கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் செய்யலாம். ஹஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒரு போட்டி, ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று வந்து நினைக்கிறீங்க. அப்போது ஒருத்தர் வந்து இடம் வாங்கி தான் வீடு கட்டணும்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து இல்லை கட்டின வீட்டை தான் வாங்கணும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு அதில் ஒரு தெளிவுக்கு வர முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இடமாற்றம் செய்கிறது, வெளியூர் போகிறது, இதற்கான விஷயங்கள்லாம் இந்த நாளில் பலனாக இருக்கிறது. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய தொழில் மூலமாக பணம் கிடைக்கிறது. உங்களுக்கு பிறர் பண உதவிகளை செய்கிறேன்னு சொல்லியிருந்தால் அந்த பணம் கிடைக்கிறது. சொத்துக்கள் விற்று அதனால் பணம் வர்றது அப்படின்னு சொல்லி பண வரவு தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு யாரெல்லாம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு வராங்களோ அவங்களெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இல்லை இல்லை வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லாமல் இருக்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் தேவையற்ற விஷயங்களை தவிர்க்கணும். தேவையில்லாமல் மனசில் வந்து ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு, உங்களுக்கு அது வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன் கொடுக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுறது, யோகாசனம் பண்ணுறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அதன் மூலமாக அதை வந்து போக்கிக் கொள்ள முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் கைவிட்டு போன ஒரு விஷயத்தை மீட்பதற்கு இந்த நாளில் முயற்சிகளை மேற்கொள்ளலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, உயர்ந்த இலக்கை எடுத்துக்கொண்டு அதை நோக்கி பயணிக்கக்கூடிய காலமாக இது இருக்கிறது. படிக்கிற பிள்ளைகள் நான் இந்த அளவுக்கு படிக்க போகிறேன், நான் வந்து டாக்டராக தான் வருவேன் அப்படின்ற தீர்மானம் பண்ணுது. நான் கலெக்டருக்கு தான் படிக்க போகிறேன் அப்படின்னு தீர்மானம் பண்ணுறது அப்படியாக இருக்கலாம். உத்தியோகஸ்தர்கள் வந்து கட்டாயம் நான் வந்து இந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உச்ச பதவியை அடைந்தே தீருவேன், பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து நான் இதை பெரிய அளவு கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்க இப்போ வந்து ஒரு தீர்மானத்திற்கு வர முடியும். உங்களுக்கான இலக்கை வந்து நீங்கள் முடிவு பண்ண முடியும். அந்த அளவிற்கு உங்களுடைய மனசில் உங்களை பற்றி சுய கௌரவமும் உங்களை பற்றி நல்ல நம்பிக்கையும் உங்கள் திறமையில் நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இந்த காலம் இருக்குது. விசாக நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் குடும்ப நபர்கள் உடன் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறத, ஒத்துழைக்கிறத பார்க்க முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்கு வழியை தெரிந்து கொள்வீங்க. இன்றைய நாளில் பிற்பகல் வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, சஞ்சலம் இருக்குன்னு சொன்னால் இறை வழிபாடு தான் அதற்கு தேர்வு. கேட்டை நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாள் உங்களுடைய நட்சத்திரம் வந்து பிற்பகல் இரண்டு மணி அளவில் தொடங்கப் போகிறது. மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகிறத நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். தனுர் ராசி அன்பர்கள், வெளியூர் போகிறது, பிரயாணம் பண்ணுறது, கோவில் குளங்கள் சம்பந்தமான திருப்பணிகளில் கலந்து கொள்வது, தர்ம காரியங்களில் ஈடுபடுத்தி கொள்வது, தர்மஸ்தாபனம் சம்பந்தமாக அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறது, இப்படியெல்லாம் இந்த நாளின் பலன் இருக்கிறது. யாருக்கு தேவையற்ற வீண் விரயம் இப்போது ஏற்படுகிறதோ அவர்கள் சுதாரித்து கொள்ளணும். இதன் பிறகு வந்து நம்ம ஏதாவது ஒரு நல்ல செலவு செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம ஈட்டக்கூடிய பொருள் யாரோ ஒருத்தருக்கு அப்பப்போ போயிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிங்கன்னா போதும். செலவு வந்து இப்படி ஆயிடுச்சேன்னு கவலைப்பட வேண்டிய விஷயம் இருக்காது. இந்த விஷயத்தை பண்ணுமேன்ற ஒரு திருப்தி உங்களுக்கு ஏற்படும். மூல நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுக்கான பரிகாரங்கள், வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லது உங்களுக்கான வைத்தியம் எது, மருத்துவர் யார் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். பூராட நட்சத்திர அன்பர்கள், பிறரோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பகையை முடிவுக்கு கொண்டு வரலாம். அதாவது நீங்கள் இறங்கி போகிறது, விட்டு கொடுக்கறதன் மூலமாக பகை இல்லை அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு பெரியவர்கள் சொல்படி கேட்டு நடக்கிறது. உங்களை விட வயதில் பெரியவர்கள் யாராவது இருக்காங்கன்னு சொன்னால் அவங்கள யூஸ் பண்ணிக்கிறது, பயன்படுத்திக்கிறது, அவங்களுடைய திறமையை, அவங்களுடைய அனுபவத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறது. அதனால் ரெண்டு பேருக்குமே நல்லது நடக்கும்.
மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவது, உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகும், உங்களுடைய ஃபோனில் நிறைய கான்டாக்ட்ஸ் வந்து இப்போ புதுசாக வரும். அப்படியாக நிறைய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாகிறது, பிஸியாக இருக்கிறது, டைம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கிட்டு படிக்கிறது, வேலை பார்க்கறது, சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு காலம் இது. இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு இன்றைக்கு நினைப்பீங்க, செய்து காட்டவும் முடியும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அறிவுபூர்வமான செயல்பாட்டின் மூலமாக வெற்றி பெறுவது அல்லது பிளான் பண்ணி திட்டமிட்டு ஒன்றை செய்தால் பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மனை வீடு சம்பந்தமான அசையா சொத்துக்கள் சம்பந்தமான யோகத்தை பெறக்கூடிய ஒரு பலன் இன்றைக்கு இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, வேலை போனவர்களுக்கு வேலை கிடைக்கிறது. வேலை போயிடுமான்ற ஒரு பயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இல்லை இல்லை உங்களுக்கு பணி நீட்டிப்பு தான், நீ உங்களை வந்து வேலையிலேருந்து எடுக்கலை அப்படின்ற ஒரு தகவல் வர்றது, இப்படி ஒரு பலன் இருக்குது. வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய வீட்டு உரிமையாளர் வந்து வீட்டை காலி பண்ணி கொடுங்கன்னு கேட்டுட்ருக்காங்க, வேறு வீடும் அமையலை, சொந்த வீடு வாங்குறதுக்கும் வழி இல்லை, என்ன பண்ணுறது? கொஞ்சம் டைம் கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து கூடுதல் கால அவகாசம் தருவார். இப்படியாக உங்களுக்கு வீடு வேலை சம்பந்தமாக ஏதாவது ஒரு பயம் ஒரு பதட்டம் இருந்தால் இன்றைக்கு அது சரியாகும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல வீடு நல்ல வேலை அமையக்கூடிய யோகத்தை பலனாக பெறுகிறீர்கள். சதய நட்சத்திர அன்பர்கள் கைவிட்டு போனதை பற்றி கவலையே படாமல் இன்னமும் நிறைய இருக்குது, நம்ம வந்து நல்லா சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு உத்வேகம் பெறுவதற்கு உடன் இருக்கக்கூடியவர்கள் துணையாக இருப்பார்கள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொருள் உதவி கிடைக்க பெறுவீர்கள். நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய செயல் நல்ல செயல் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக மட்டுமே உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ண முன் வருவாங்க. மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அன்பு நெருக்கத்தை அதிகப்படுத்தி கொள்ளலாம். தந்தைக்கு பிடித்த பிள்ளையாக பொண்ணாக உங்களால் இருக்க முடியும். அவரை விட்டு பிரிஞ்சு இருக்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் காலம் வந்து சேர்ந்து இருக்கிறது, அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் நீங்கள் செய்ய முடியும். யாரெல்லாம் அப்பா இல்லாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து தந்தைக்கான அந்த முன்னோர் வழிபாட்டெல்லாம் நம்ம வந்து இதன் பிறகு மிகச் சரியாக செய்யணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணுறதுன்னு சொல்லி அப்பாவுடைய எண்ணங்கள், தொடர்பு, நெருக்கம் அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு செல்வ வளத்தை பெறப்போகிறீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாக இருந்தால் எல்லா வேலையும் நல்லபடியாக நடக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் நல்ல பலனை அடைந்து மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது, உதவி பண்ணுறது, இந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.